வணக்கம் என் ஃபேமிலி. சூரிய கிரகணம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் வந்து நம்ம மறந்தும் செய்யக்கூடாத தவறுகள், இதை வந்து கண்டிப்பாக செஞ்சிடாதீங்க. செய்யக்கூடியவை என்ன, செய்யக்கூடாதவை என்ன அப்படின்னு பார்க்க போகிறோம். சூரிய கிரகணம் வந்து நம்ம நாட்டில் நிகழப்போகுதா, நம்ம கண்ணில் பார்க்க முடியுமா அப்படின்றது பார்க்க போகிறோம். அப்படி இல்லைன்னா எந்த நாட்டில் நிகழுது அப்படின்றது தெரிஞ்சுக்கலாம் நம்ம. அது வந்து எத்தனை மணிலேருந்து எத்தனை மணி வரைக்கும் கிரகணம் வந்து இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு என்னென்ன செய்யலாங்கிறதையும் நம்ம இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்க போகிறோம். உங்களுக்கு வீடியோ பிடிச்சிச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணி விடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா ஒரே மாதத்தில் ரெண்டு கிரகணங்கள் நிகழப்போகுது. சமீபத்தில் தான் சந்திர கிரகணம் நிகழ்ந்துச்சு, அது மாதிரியே சூரிய கிரகணமும் நிகழப்போகுது. இந்த நாளில் நம்ம என்ன செய்யணும், எதை தவிர்க்கணும் அப்படின்றத நம்ம இப்போ பார்க்கலாம். சூரிய கிரகணம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா விஞ்ஞான ரீதியாகவும் ஆன்மீக ரீதியாகவும் பெரும் முக்கியத்துவம் கொண்டது அப்படின்னு நமக்கு நல்லா தெரியும். கிரகணத்தின் போது பார்த்தீங்கன்னா பல மக்கள் வந்து நேரில் காண நேரில் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி துடிக்கிறாங்க. இது வந்து பழமையான நம்பிக்கையில் பின்பற்றக்கூடிய ஒரு இயல்பான ஒன்று அப்படின்னு சொல்லப்படுது. ஏன்னா பார்த்தீங்கன்னா கிரகத்தின் போது நம்ம கடைபிடிக்க வேண்டிய சில வழிமுறைகள் என்ன அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வரக்கூடிய முதல் சூரிய கிரகணம் இதுதான். ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல முதல் சூரிய கிரகணம் எப்போ நடைபெற்றுச்சு அப்படின்னா மார்ச் பதிமூன்று. முதல் கிரகணம் வந்து சந்திர கிரகணமாக இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இப் அது வந்து பகல் பொழுதுல நிகழ்ந்தாலும் எந்த பாதிப்பையுமே நமக்கு ஏற்படுத்தலை. சந்திர கிரகணம் அப்படிங்கிறது மார்ச் பதிமூணு நடந்துருச்சு. அது இந்த மாதத்துல பார்த்தீங்கன்னா இரண்டாவது முறையாக கிரகணம் வரப்போகுது. அது சூரிய கிரகணம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த ஆண்டினுடைய முதல் சூரிய கிரகணம் இதுதான். இது வந்து மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனிக்கிழமை நடைபெற போகுது. சனிக்கிழமையில பார்த்தீங்கன்னா அமாவாசை வருது, சனி பெயர்ச்சி நடக்க போகுது. கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு சனி இடம் பெயர்கிறார் அப்படின்னு சொல்றாங்க. அதோடைய சேர்ந்து சூரிய கிரகணமும் வருது. அதனால இந்த நாளில் வந்து நம்ம வந்து இறைவனை மனதார நினைத்து நம்ம வழிபடும் பொழுது நமக்கு அதீத பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. சனி அமாவாசையில் எப்படி வந்து என்னென்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லாங் வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோம். அந்த வீடியோவும் போய் பாருங்கள். கீழே டெஸ்கிரிப்ஷனில் நான் லிங்க் கொடுக்குறேன். சரி, இப்போ இந்த வீடியோக்குள்ளே பார்த்துடலாம். இது பார்த்தீங்கன்னா ஆசியா, வட அமெரிக்கா, ஐரோப்பா, ஆப்பிரிக்கா, ஆர்டிக் உள்ளிட்ட சில பகுதிகளில் இதை காண முடியும் அப்படின்னு சொல்லி விஞ்ஞான ரீதியாக சொல்லியிருக்காங்க. இந்தியாவில் கிரகணம் ஏற்படக்கூடிய நேரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்திய நேரப்படி பகலில் ரெண்டு இருபது மணிக்கு துவங்கி சாயங்காலம் நாலு பதினேழுக்கு உச்சமடையுது. மாலை ஆறு பதிமூன்று வரைக்கும் நிறைவடை உதல உள் நிறைவடையுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த சூரிய கிரகணத்தை இந்தியாவில் நம்ம பார்க்க முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ எங்கே தான் பார்க்க முடியும் அப்படின்னா நியூசிலாந்தில் தான் இதை வந்து முழுமையாக பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லி தகவல் வந்து அறிவியல் பூர்வமாக வெளியிட்டிருக்காங்க. இருந்தாலும் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆன்மீக ரீதியாக சூரிய கிரகணம்ன்றது பகல் பொழுதுல நிகழ்றதுனால இது முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுறது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த நாளில் நம்ம குறிப்பிட்ட சில விஷயங்களை வந்து நம்ம கடைபிடிக்கணும். அந்த கடைபிடிக்க வேண்டிய விஷயங்கள் என்ன அப்படின்னு பார்க்கலாம். முதல்ல கண்ணுக்கு பாதுகாப்பு. கிரகணத்தின் போது கிரகணத்தை நம்ம நேராக பார்த்தோம் அப்படின்னா அது ரொம்ப ரொம்ப கண்ணுக்கு வந்து மிக ஆபத்தானது. அதாவது சிறப்பு வடிகட்டிகள், solar ஃபில்டர்ஸ்ன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த கண்ணாடிகள் இல்லை தொலைநோக்கி மூலமாக தான் நம்ம பார்க்கணும். அப்படி முடியலை அப்படின்றவங்க நம்ம பார்க்காம சூரியனை பார்க்காம இருக்கிறதே நமக்கு நல்லது. தியானம், பிரார்த்தனை இதெல்லாம் நம்ம பண்ணணும். கிரகணத்தின் போது பார்த்தீங்க அப்படின்னா தியானம் செய்கிறது, மந்திரங்கள் ஜெபிப்பது ஆன்மீக சக்தியை அதிகரிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. வீட்டில் நம்ம இருக்கணும். அதாவது தேவையற்ற பயணங்களை அன்னைக்கு நம்ம தவிர்த்துக்கலாம். கிரகணத்தின் போது பார்த்தீங்கன்னா அதிக அளவு வெளியில இருப்பதை நம்ம போ வெளியில போகக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க இந்த டைம்ல நீங்க, சரிங்களா? உணவு நம்ம சாப்பிடலாமா சாப்பிடக்கூடாதா அப்படின்னு சொல்லி நிறைய பேருக்கு டவுட் வரும். அப்போ பார்த்தீங்கன்னா உணவுகளை மூடி வச்சு நம்ம பாதுகாக்கணும். கிரகணத்தின் போது உணவுப் பொருட்கள் வந்து கெட்டுரும் அப்படிங்கிறனால மூடப்பட்ட, அதாவது உரை மூடிய பானைகளில் வைக்கணும் அப்படின்னு நம்மள்ட்ட இப்போ அந்த மாதிரிலாம் கிடையாது. இது வந்து முன்னாடி நமக்கு சொல்லியிருக்காங்க. சிலர் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா துளசி இலை, தர்ப்பை புல் இதெல்லாம் வந்து உணவில் வந்து நம்ம போட்டு வைக்கிறத ஆதி காலத்தில் வந்து நமக்கு சொல்லியிருக்காங்க. ஒருவேளை நீங்கள் வந்து ஒன்று மிஞ்சி போகாத அளவுக்கு சாப்பாடு செஞ்சுருங்க, அதாவது ரெண்டு மணிக்குள்ளாட்டி நீங்கள் சாப்பிட்ருங்க. அப்படி இல்லை அப்படின்ற பட்சத்தில் ஒருவேளை குழம்பு காலையில் வச்சு அது மீந்து போச்சு அப்படின்ற மாதிரிலாம் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து அதில் தர்ப்பை புல், துளசி இந்த மாதிரி இதை வந்து போட்டு நீங்கள் நல்லா டைட்டாக மூடி வச்சுருங்க. அதை மூடி போட்டு மூடி வச்சுருங்க. அதுக்கப்புறம் வந்து நம்ம சூரிய கிரகணம் முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம அதை சாப்பிட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. கிரகணத்தின் பிறகு பார்த்தீங்கன்னா கிரகணத்தை முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம குளிக்கணும். கிரகண நேரத்திற்கு பிறகு பரிசுத்தமாக நம்ம குளிச்சுட்டு வீட்டோட சூழலை நம்ம தூய்மைப்படுத்தணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது வீடு துடைக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க கிரகணம் முடிஞ்சிருச்சு அப்படின்னா. இப்போ சாத்வீக உணவுகளை நம்ம சாப்பிடணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது குழந்தைகள், முதியவர்கள், கர்ப்பிணி பெண்கள் அவங்கெல்லாம் வந்து இதை சாப்பிடணும். சாத்வீக உணவுனா என்னங்க அப்படின்னா பழங்கள், காய்கறி, தானியங்கள், நட்ஸு, பால் இந்த மாதிரி விஷயங்களை சாப்பிட்றதுக்கு பேர் தான் சாத்வீக. அதாவது எளிமையாக செரிக்கக்கூடிய உணவுகளுக்கு பேர் தான் சாத்வீக உணவுகள் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். சரி, ஓகே, இதெல்லாம் நீங்கள் சொல்லிட்டீங்க. சூரிய கிரகணத்தின் போது தவிர்க்க வேண்டியவை என்ன அப்படின்னு பார்த்துடலாம். நேரடியாக பார்க்க வேண்டாம், அது நம்ம சொல்லிட்டோம். கர்ப்பிணி பெண்கள் தவிர்க்க வேண்டியது என்ன அப்படின்னா, கர்ப்பிணி பெண்கள் கிரகண நேரத்தில் வெளியில் செல்லவே கூடாது. இதனால் குழந்தைக்கு வந்து பாதிப்பு ஏற்படும். ஏன்னா சூரிய கிரகணத்தில் வந்து கதிர்வீச்சு அதிகமாக இருக்கும். சூரியன்லேருந்து வரக்கூடிய கதிர்வீச்சு அதிகமாக இருக்கிறதுனால தான் முன்னாடி முன்னோர்கள் வந்து நமக்கு இந்த மாதிரி வழிமுறைகள்லாம் நமக்கு சொல்லியிருக்கிறாங்க. கிரகண நேரத்தில் நம்ம தூங்கக்கூடாது. கிரகண நேரத்தில் வந்து தூங்குறது வந்து உடல் சோர்வை வந்து அதிகப்படுத்தும் அப்படின்னு சொல்லி ஆன்மீக ரீதியாக சொல்லியிருக்காங்க. சாப்பிடக்கூடாது, அதாவது சாப்பிடக்கூடாத உணவுகள் என்னன்னா சமைத்த உணவுகள் சாப்பிடக்கூடாது. வெங்காயம், பூண்டு, அசைவம் இதெல்லாம் நம்ம சாப்பிட்றதை தவிர்க்கணும். இது வந்து உடலுக்கு நமக்கு தீங்கை தான் ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்கிறாங்க. கூர்மையான ஆயுதங்களை நம்ம அந்த நேரத்தில் பயன்படுத்தக்கூடாது. கத்தி, கத்திரிக்கோள் போன்ற கூர்மையான ஆயுதங்களை வந்து சூரிய கிரகணத்தின் போது பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதெல்லாம் வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து இதில் ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா நீங்கள் மெசேஜ் பண்ணுங்கள். எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் ரிப்ளை பண்ணுறேன்.
இது எல்லாமே தெரியும் அப்படின்ற மாதிரிலாம் நான் சொல்ல மாட்டேன் உங்களுக்கு. இதில் வந்து முக்கியமான ஒன்று என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண்ணாடி பயன்படுத்துறது, கண் பாதுகாப்பு, இதெல்லாம் நம்ம சொல்லிட்டோம். கிரகண நேரத்தில் சுப காரியங்கள் செய்ய மாட்டாங்க, மேக்ஸிமம் செய்ய மாட்டாங்க. அப்படி செய்கிற மாதிரி இருந்தால் அதை நம்ம தவிர்க்கணும். தண்ணீரில் வந்து அந்த குளிக்கணும்னு சொல்லியிருந்தோம்ல, அந்த கிரகணம் முடிஞ்சோடனே தண்ணீரில் கல் உப்பு, மஞ்சள், வேப்பிலை கலந்து நம்ம குளித்தோம் அப்படின்னா அது வந்து நல்ல சிறந்த பலன்களை தரும் அப்படின்னு சொல்ல சொல்லப்படுது. குழந்தைங்களையுமே வெளியில் விடுறதை வந்து தவிர்த்துக்கலாம். நீங்கள் வந்து ஏதாவது உங்களுக்கு மந்திரம் தெரியுது அப்படின்னா அந்த மந்திரங்களை ஜபிச்சுக்கிட்டே இருக்கும்போது இந்த டைமில் நமக்கு வந்து சக்தி அதிகமாக கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இறைவனுடைய ஆற்றல் அதிகமாக நமக்கு கிடைக்குமா சூரிய கிரகணத்தின் போது. அதனால நீங்கள் வந்து மந்திரங்கள் வந்து ஜபிக்கிறதுனா நீங்கள் ஜபிக்கலாம். உங்களுக்கு பிடித்த உங்களுடைய பிடித்த தெய்வத்தை நினச்சி நீங்கள் வந்து மந்திரங்கள் ஜபிக்கலாம். நாளைக்கு சனி பெயர்ச்சி அப்படிங்கிறனால கண்டிப்பாக வந்து சனி பகவானுக்கு எள் விளக்கு போட மறக்காதீங்க யாருமே. கும்பராசிலேருந்து மீனராசிக்கு தானே போகிறாரு, அதனால கும்பராசிக்காரவங்க தான் அர்ச்சனை பண்ணணும், மீனராசிக்காரவங்க தான் அர்ச்சனை பண்ணணும் அப்படி கிடையாது. நம்மளுமே பண்ணலாம். நீங்கள் போய் நல்லபடியாக கோவிலில் கும்பிட்டு வந்துருங்க. அந்த சூரிய கிரகணத்தின் டைமில் மட்டும் வெளியில் போகிறத தவிர்த்துக்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். பயனுள்ளதாக இருந்தது அப்படின்னா உங்களுடைய நண்பர்களுக்கு இதை பகிரவும். பக்கத்தில் இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. உங்கள் வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.